வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் அன்புடன் சாந்திமன். neet2025 சீரீஸில் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டினாக பார்க்க போகிறது coordination காம்பவுண்ட்ஸில் தான். ஏன்னா coordination காம்பவுண்ட்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சாப்டர். அதில் வந்து கண்டிப்பாக 1 இல்லாட்டி 2 கொஸ்டின்ஸ் கெமிஸ்ட்ரியில் கண்டிப்பாக வரும். அதனால் நம்மளுடைய ஃபஸ்ட்டு கொஸ்டினை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். Which one of the following is non ionisable? So 4 different complexes கொடுத்துருக்கு coordination காம்பவுண்ட்ஸ்லேருந்து. நீங்கள் வந்து அதில் வந்து எது வந்து நான் அயனைசபிள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போகிறீங்க. ஸோ இங்கே டைம் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு டைம் கொடுக்குறேன், 1 மினிட் டைம். நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, திங்க் பண்ணுங்கள், உங்களால் சால்வ் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் ஆன்சரை நம்ம செக் பண்ணுவோம். So your time starts now. என்ன ஸ்டூடெண்ட்ஸ், உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சதா எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு? The first one is the correct answer. எத்தனை பேரால் இந்த ஆன்சரை கரெக்டாக கண்டுபிடிக்க முடிஞ்சது சொல்லுங்கள்? கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க இல்லையா? ஏன்னா இந்த coordination காம்பவுண்ட்ஸ் பற்றி ஒரு சின்ன ட்ரிக்கை வந்து நான் இங்கே சொல்ல வரேன். இந்த coordination காம்பவுண்ட்ஸில் என்ன தெரியுமா, அயனைசபிள் அண்ட் நான் அயனைசபிள், அதாவது பிரைமரி வேலன்சி அண்ட் செகண்டரி வேலன்சின்னு சொல்லிட்டு ரெண்டு டாப்பிக்கை வந்து வேர்னர்ஸ் வந்து வைப்பார். இது எல்லாருக்குமே கன்ஃபியூஸாக இருக்கும், எது பிரைமரி வேலன்சி எது செகண்டரி வேலன்சின்னு. அதுக்கு நான் ஒரு சின்ன ட்ரிக்கை ஒன்று சொல்கிறேன், இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. எக்ஸாமில் எப்படி கேட்டாலும் நீங்கள் கரெக்டாக ஆன்சரை நீங்கள் எழுத போகிறீங்க. இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத ஒரு கண்ட்ரின்னு வச்சுக்கிடுவோம். இதில் இருக்கிற எல்லா ஆட்டம்ஸ் எல்லாத்தையும் மாலிகல்ஸ் அயான்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு மக்கள், ஓகே, நம்ம பீப்புள், நீங்களாக இருக்கலாம் இல்லாட்டி நானாக இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதா நம்ம வச்சுக்கிடுவோம். இதுக்கு வெளியில் இருக்கிறவங்க பிரைம் மினிஸ்டர், ஸோ பிரைம் மினிஸ்டர்னு வச்சுக்கிடுவோம். நமக்கு பொதுவாகவே தெரியும், பிரைம் மினிஸ்டர் ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு நம்மளுடைய நாட்டுக்கு நல்லது செய்கிறதுக்காக மூவ் பண்ணுவார் இல்லையா? ஸோ அவர் தான் பிரைமரி இம்பார்ட்டன்ஸாக அடிக்கடி வெளியே வெளியே போய் போய் வர முடியும். அதே நேரத்தில் ஒரு 5 இயர்ஸ் டேர்மில் வந்து அவருடைய ஜாப் முடிஞ்சதுன்னா வேறு யாராவது கூட வரலாம். ஆனால் இந்த உள்ளே இருக்கிற நம்ம இருக்கோம் இல்லையா, நம்மகிட்ட ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்குமா? இருக்காது. நம்ம பத்திரமா உள்ளவே தான் இருப்போம். அவர் தான் வெளியே போகலாம், ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போகலாம், இல்லாட்டினா அவருடைய பதவியிலேருந்தே வெளியே போகலாம். அதனால் இந்த ஸ்கொயருக்கு வெளியே இருக்கிறவங்கள நம்ம வந்து என்ன தெரியுமா சொல்ல போகிறோம், பிரைமரி வேலன்சி அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இந்த பிரைமரி வேலன்சி வந்து அயனைசபிள் வேலன்சி. ஈஸியாக என்ன செஞ்சிருவாங்க, வெளியே போக முடியும், வர முடியும். பட் இந்த பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து யார் தெரியுமா? செகண்டரி வேலன்சி. அவங்க வந்து நான் அயனைசபிள், அவங்களால வெளியே போகவே முடியாது. இதை ஈஸியாக நினைவில் வச்சுக்கோங்க. பிரைமரி, செகண்டரி, அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ நான் அயனைசபிள்ன்ட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் நான் அயனைசபிள்? செகண்டரி வேலன்ஸ் இருக்கிறவங்க தான் நான் அயனைசபிள். இப்போ இந்த கொடுக்கப்பட்ட நாலையும் ஒரே ஒரு எக்ஸாம்பிளில் மட்டும்தான் செகண்டரி வேலன்சி மட்டும் இருக்குது. மற்ற எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா primary valency outside the bracket ஒவ்வொன்று ஒரு குளோரின், இங்கே 2 குளோரின் ஆட்டம், இங்கே 3 குளோரின் ஆட்டம் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு இதில் வந்து எந்த விதமான பிரைமரி வேலன்சி கிடையாது. அதனால் the first one is the correct option. Thanks for வாட்சிங்.